எனது சேனல் வியூவர்ஸ், உறவினர்கள், பந்துக்கள் மற்றும் நண்பர்கள், என்னோட அனைத்து உலக நண்பர்களுக்கும் ராமசாமியோட காலை வணக்கங்கள். இங்கே மார்கழி 30 நாளும் வீதி பஜனை இளைஞர் பஜனை சார்பாக நடந்துட்டுருக்கு. நல்ல கோலாகலமாக நடக்கிறது. 21ஆம் தேதியிலேருந்து ஃபங்க்ஷன் கும்பகோணத்தில் ஒரு 4-5 நாள். இப்போ நான் என்னோட சின்ன அனுபவத்தை சொல்கிறேன். நான் சமீபத்தில் ஒரு க்ஷேத்திராடம் 2-3 போயிட்டு வந்தோம். எங்கள் ஃபேமிலி குரூப்பில் எல்லோரும் போயிட்டு வந்தோம். அதுக்கு போனால் முதல்ல எசென்ஷியலாக காசி போயிருந்தோம். காசி போயிட்டு அதுக்கப்புறம் அயோத்தியா போனோம். அயோத்தியா போயிட்டு கிருஷ்ண ஜென்ம பூமி அங்கேயும் போனோம். அப்படிங்கும்போது நம்ம தமிழ்நாட்டை விட்டு ட்ரெயினில் தான் போனால் கூட ஹிந்தி பாஷை அவசியம் தெரிய வேண்டும். ஹிந்தி இல்லாதது அந்த கஷ்டத்தை என்னோட even though I am a senior citizen, I felt very much because I am unable to talk in Hindi. தெரியாததுனால கஷ்டமாக இருந்தது. அதனால் எந்த மொழியாக இருந்தாலும் நம்ம என்னோடய அன்பான வேண்டுகோள், நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு அவசியம் ஹிந்தி படிங்க. ஹிந்தி ஒழிக, தமிழ் வாழ்க. தமிழ் எப்போதும் வாழணும். நம்ம சொல்லனாலும் வாழணும். எந்த மொழியையும் ஒழிகன்னு சொல்லக்கூடாது. ஹிந்தி வந்து நம்ம நேஷ்னல் லாங்குவேஜாக இருக்கிறதுனால அவசியம் ஹிந்தி படிக்கணும். ஹிந்தி படித்தா தான் நம்ம எல்லையை விட்டு தாண்டி ஒரு வேலை கிடைக்கிறது நார்த் இந்தியாவில். அங்கே நல்லா சம்பளம் தரேன்னு சொன்னான்னா, we must know Hindi. If we know Hindi, it is very comfortable to stay there and work there. அதேமாதிரி இருக்குது. ஒரு ஈவன் ஒரு டீ காஃபி வாங்கினா கூட அதுக்கு வந்து ஹிந்தியில் 100 ரூபா நோட்டை கொடுத்துட்டு என்ன என்னன்னு தெரிய மாட்டேங்குது. How much how மச்னா அவன் ஹிந்தியில் பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. 100 ரூபாய்க்கு 10 ரூபா சேர்த்து எடுத்துன்னு கொடுக்குறான், புரிய மாட்டேங்குது. அதனால் ஹிந்தி அசென்ஷியலாக எல்லா குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்கோ. நம்ம எந்த மொழி மீதோ, மதத்தின் மீதோ, இனத்தின் மீதோ, கட்சியின் மீதோ வெறுப்பு கொள்ளக்கூடாது. நான் எந்த கட்சியுமே குறிப்பிட்டு சொல்லலை, எந்த கட்சியும் சப்போர்ட்டாகவும் சொல்லலை. பொதுவான இது என்னோடய அனுபவ கருத்து. தயவுசெய்து யாரும் தப்பாக எடுத்துக்காத. மதம், இனம், மொழி இதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது நம்ம இந்திய பரந்த சாம்ராஜ்யம், நம்ம பாரத தேசம். இந்துக்களெல்லாம் அனைவரும் அவாவாலும் இப்போ கோவிலுக்கு காலை மார்கழி மாதமாக இருக்குது, உள்ளூர் கோயிலுக்கு போங்கோ. போயிட்டு இருக்கேன். நான் புதுசாக ஒன்றும் இப்போ உங்களை கண்டுபிடிச்சி சொல்லலை, எல்லோரும் போயிட்டு இருக்கேன். இப்போ எல்லா கோயிலும் மார்கழி மாதம் வந்து தனுர் மாதம் பூஜை அருமையாக நடக்கிறது. எல்லா கோயிலில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு விளக்க போடுங்கோ.
சுவாமி நவக்கிரகத்தை 4 பிரதட்சணம் பண்ணுங்க. ஒன்றும் ஸ்லோகம் தெரியலையா, சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிட்டு ஒரு ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சொல்லுங்க. பெருமாள் இருந்தால் ராம ராம ராமன்னு சொல்லுவாங்க, அல்லது பெருமாள் பேரை சொல்லி சொல்லிட்டு போகலாம். ஒன்றும் நமக்கு எல்லாம் சொல்லி வேதங்களோ ஸ்லோகங்களோ சொன்னால் தான் நமக்கு அருள்னு இல்லை. ஒன்றுமே முடியலையா, நவக்கிரகத்தை போய் ஒரு 10 13 பிரதட்சணம் சுற்றுங்க. வேயூர் தோழி முருகன் கோளறு திருப்பதிகம் அருமையாக சொல்லியிருக்கார். இந்த கோளறு திருப்பதிகம் வந்து சமயக்குறவர்களால் பாடப்பட்டது. அவர் வந்து முடியும் போது தாளும் கோளும்.